அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 1.5 மாத காலம் கடந்து விட்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டு. இந்த வழக்கு குறித்து கடந்த 1.5 மாத காலத்தில் நிறைய புது புது தகவல்களும் செய்திகளும் தினம் தினம் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் இப்போது வரை ஒரு கேள்விக்கான விடை மட்டும் கிடைக்காமலே இருக்கிறது. யார் அந்த சார்? அந்த சார் இருக்கிறாரா? அப்படி இருந்தார் என்றால் அவர் கண்டுபிடிக்கப்படுவாரா, இல்லை அவரை விட்டுருவாங்களா என்கிற கேள்விதான் இப்போது வரை எல்லோருடைய மனதிலும் எழக்கூடிய இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. யார் அந்த சாருங்கிற கேள்விக்கான விடையை கண்டுபிடிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழு தீவிரமான விசாரணைகள் சோதனைகளில் எல்லாம் தொடர்ந்து ஈடுபட்டு தான் வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இன்றைய தினம் ஞானசேகரனை தடயவியல் துறை அலுவலகத்திற்கு அழைத்து வந்திருக்கிறது காவல்துறை. எதற்காக தடயவியல் துறைக்கு ஞானசேகரனை அழைத்து வர வேண்டும் என்றால், ஞானசேகரனிடம் நடத்திய சோதனையில் அவனுடைய வீட்டில் நடந்த சோதனை, அவனுடைய அலைபேசி கைப்பற்றப்பட்டது எல்லாம் இருக்கிறது இல்லையா? அதிலிருந்து அவனுடைய அலைபேசியிலிருந்து சில உரையாடல்கள், குரல் பதிவுகள், ஆடியோ எல்லாம் காவல்துறை கைப்பற்றி இருக்கிறார்கள். அப்போது அந்த உரையாடல்களில் இருக்கக்கூடிய குரல் ஞானசேகரனுடைய குரல் தானா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஞானசேகரனை இன்னைக்கு குரல் மாதிரி சோதனைக்காக அழைத்து வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த சோதனை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு சோதனையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த வழக்கில் ஏற்கனவே நான் சொன்னது போல் யார் அந்த சார் என்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்தது. ஞானசேகரன் ஏதோ ஒரு சாருடன் பேசியதாக அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது இல்லையா, அது பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அப்போ அதற்கான விடையைத்தான் இந்த வழக்கில் எல்லோருமே எதிர்பார்த்து இருக்கிறார்கள். அப்போ ஞானசேகரன் யாருடனாவது அலைபேசியில் பேசினானா? அப்படி பேசினான் என்றால் யாருடன் பேசினான் என்கிற கேள்வி. அந்த கேள்விக்கான விடை கிடைக்க வேண்டும் என்றால் அப்போ ஞானசேகரன் பேசிய அந்த உரையாடல் வேண்டும். அந்த உரையாடல் கிடைத்ததென்றால் அந்த உரையாடலில் பேசியது ஞானசேகரன் தானா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இப்போ ஞானசேகரன் அந்த சாருடன் மட்டும்தான் பேசினானா, இல்லை வேறு ஏதாவது நபர்களுடன் இந்த வழக்கு சார்ந்து அவன் பேசியிருக்கிறானா என்கிற ரீதியிலும் விசாரணைகளை சிறப்பு புலனாய்வு குழு உறுதியாக நடத்துவார்கள். என்றால் ஏற்கனவே அவர்கள் ஞானசேகரன் 6 காவலர்களுடன் தொடர்பில் இருந்ததை கண்டுபிடித்து விட்டார்கள். அது குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவனிடம் திடீரென்று சிறப்பு புலனாய்வு குழு இந்த குரல் மாதிரி சோதனையை நடத்துவதன் மூலமாக ஒருவேளை ஞானசேகரன் அந்த சாருடன் பேசியதை சிறப்பு புலனாய்வு குழு கண்டுபிடித்து விட்டார்களோ, அதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த சோதனையோ என்கிற கேள்விகளும் எழுந்த வண்ணம்தான் இருக்கிறது. ஆனால் அது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதுவுமே இதுவரை வெளியாகவில்லை. உண்மையிலேயே ஞானசேகரனுக்கும் அந்த சாருக்கும் இடையேயான உரையாடலை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த சோதனை நடத்தப்படுகிறதா என்பதை சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தில் தான் சொல்வார்கள். இந்த சிறப்பு புலனாய்வு குழுவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த அவர்கள் நிறைய தகவல்களை எல்லாம் அவங்க வெளியே சொல்லாமல் தான் இருக்கிறார்கள். அதை சொல்ல வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. ஏனென்றால் நீதிமன்றத்தில் விசாரணை இருந்து வருகிறது. நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வரக்கூடிய நேரத்தில் எல்லா விஷயத்தையும் அவங்க வெளியே பொது தளத்தில் முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இது சாதாரண வழக்கு அல்ல, ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு வழக்கு. ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சிறப்பு புலனாய்வு குழு மாணவியிடம் விசாரணை நடத்தியதாகவும் மாணவி வாக்குமூலம் கொடுத்ததாகவும் செய்திகள் எல்லாம் வெளியானது. என்ன வாக்குமூலம் என்றால், ஞானசேகரன் அந்த சாருடன் பேசியது உண்மைதான் என்று சொல்லி மறுபடியும் மாணவி உறுதிப்படுத்தி இருப்பதாக ஊடகங்களில் தகவல் வெளியானது. அதைத் தொடர்ந்து காவல்துறை அதை மறுத்தார்கள். காவல்துறை அதை மறுத்ததிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு குழு பெருசாக செய்திகள் எதையுமே வெளியே விடாமல் தான் இருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் உறுதியாக அவர்கள் சமர்ப்பிப்பார்கள். இப்போ இந்த குரல் மாதிரி சோதனை ஞானசேகரனிடம் எடுக்கப்பட்டு அந்த சோதனை முடிவுகள் என்னவாக வரப்போகிறது, அவன் யாருடன் எல்லாம் பேசியிருக்கிறான், பேசியது இவனுடைய குரல் தானா என்கிற தகவல்கள் எல்லாவற்றையும் நீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழு உறுதியாக சமர்ப்பிப்பார்கள். அது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அது குறித்த தகவல்கள் வரும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த சோதனையை சிறப்பு புலனாய்வு குழு நடத்துவதன் மூலமாக இந்த வழக்கில் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஹிண்ட் அவர்களுக்கு கிடைத்திருப்பது மட்டும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த சாருடனான உரையாடல் தான் இந்த உரையாடலா, அதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த சோதனையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீ பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம் தான் சொல்லிட்டு இருக்கிற. நாங்களும் 1.5 மாத காலமாக பொறுத்திருந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த சார் சிக்கவே மாட்டேங்கிறாரே, உண்மையிலே அந்த சார் சிக்குவாரா சிக்க மாட்டாரா சொல்லுப்பா என்பதுதானே உங்களுடைய மனநிலையாக இருக்கிறது. என்னுடைய மனநிலையும் அதாகத்தான் இருக்கிறது. நாமும் தொடர்ந்து இந்த வழக்கை பார்த்துட்டே வர்றோம். இந்த வழக்கில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வையும் நம்ம கவனிச்சுட்டே வர்றோம். அது குறித்த செய்திகளை உங்களிடம் நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் வர்றோம். சமீபத்தில் கூட சைபர் கிரைம் டிஎஸ்பி அவர் சிறப்பு புலனாய்வு குழு என்னை வேலை செய்ய விடவில்லை என்று சொல்லி அவர் அந்த குழுவிலிருந்து வெளியேறிய செய்திகள்லாம் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இப்போது வரை பாருங்கள், அவர் ஏன் வெளியேறினார், என்ன காரணத்திற்காக வெளியேறினார் என்கிற தகவல்கள் முழுமையாக வெளியே வரல. இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே அப்படிதான் இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு ஆரம்பத்திலிருந்தே நிறைய கேள்விகளும் நிறைய சந்தேகங்களும் நிறைய குழப்பங்களும் நிறைய முரண்பாடுகளும் இருந்த வண்ணம் தான் இருக்கிறது. எப்போது காவல் ஆணையர் அருண் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்தாரோ அந்த சந்திப்பிலிருந்து இப்போது வரைக்கும் இது குறித்த முழுமையான தகவல்கள் எல்லாம் வெளிவராமல் தான் இருக்கிறது. எப்படி ஒரு நாள் வெளி வந்துதானே ஆக வேண்டும். நீதிமன்றம் இருக்கிறது. நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக முன் வந்து அவங்க விசாரணைக்கு எடுத்த காரணத்தால் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இல்லைன்னா இந்த வழக்கை எப்போதோ திமுக அரசு மூடி மறைத்திருக்கும். ஏன் மூடி மறைத்திருக்கும்? ஏன்னா ஞானசேகரன் எங்களுடைய அனுதாபிதான், ஞானசேகரன் திமுக ஆதரவாளன் தான் என்று சட்டசபையில் முதலமைச்சரே பேசினார். அது மட்டும் இல்லாமல் அப்பாவு அவர்கள் சபாநாயகர் அவரே பேசுகிறார், என் தம்பி ஞானசேகரன் என்று சொல்லி ஞானசேகரன் தன்னுடைய தம்பியாக அடையாளப்படுத்தி பேசுகிறார். அமைச்சரோடு நெருங்கி நிற்கிறார், அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோடு நெருங்கி நிற்கிறார். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது எப்படி இவங்க இந்த வழக்கை நேர்மையாக நடத்துவார்கள் திமுக அரசு? அதே நேரத்தில் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்ததற்கு பிறகுதான் இதில் காவலர்கள் சம்பந்தப்பட்டிருப்பது வரைக்கும், ஏன் எஃப்ஐஆர் பதிவேற்றம் செய்யப்பட்ட தகவல் வரைக்கும், எஃப்ஐஆர் எழுதப்பட்டதே தவறு என்பது வரைக்கும் நீதிமன்றம் கடுமையாக சாடி இருக்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை நீதிமன்றம் தான். யார் அந்த சார் ஒருவர் இருக்கிறார் என்றால் நீதிமன்றம் அந்த சாரை கண்டுபிடித்து தண்டிக்கும் என்பதை உறுதியாக நாம் நம்புவோம்.